ரவையை வச்சு ஒரு ஸ்வீட் பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணிடலான்னு பார்த்துருவோம். கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் விட்டு காய்ச்சதும் ஒரு கப்பு, சின்ன கப்புக்கு ஒரு கப்பு ரவையை போட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துடணும். நம்ம கேசரிக்கு வறுப்போம் இல்லையா, அதே போல் வறுத்து எடுத்து அதில் ரெண்டரை கப்பு பால், அரை கப்பு தண்ணி. நீங்கள் ரெண்டு கப்பு பாலும் ஒரு கப்பு தண்ணி விட்டாலும் போதும். மூணு கப்பு பாலும் விட்டு நீங்கள் இப்படி கிளறி இறக்கி வச்சுருந்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது பால் மணத்தோடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சுருங்க ஆறட்டு. இப்போ அடுத்த கடாயில் ஒன்றரை கப்பு தண்ணி, ஒரு கப்பு சீனி போட்டு நல்லா கரைஞ்சி வாரது வரைக்கும் நல்லா வச்சு விட்டுருங்க. அதில் ஒரு ஒரு பிஞ்சு குங்குமப்பூ, ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. கொதிச்சா போதும், பாகு பதம் எதுவும் வேண்டாம். இப்போ நம்ம ஆறின ரவையை நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடணும். இப்போ மிதமான சூட்டில் இருக்க எண்ணெயில் இதை பொரித்து எடுத்து நம்ம சீனி பாகில் போட்டால் சுவையான ரவையில் குலாப் ஜாமுன் இல்லைன்னா ஸ்வீட், குலாப் ஜாமுன் ஸ்வீட் ரெடி.